தவெக மாநாடு முடிந்ததும் பல பொருட்களை அள்ளி சென்றதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், தவெக மாநாட்டு பந்தலில் இருந்து உள்ளூர் மக்கள் பொருட்களை அள்ளி சென்றதாக புகாரானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்கள்.
சுபா வணக்கம். மதுரை மாநாட்டிலே பல பொருட்கள் காணாமல் போனதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்தோம். குறிப்பாக அங்கு பல சேர்கள் உடைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த இரும்பு கம்பிகள், அதே போல அங்கிருந்த பல விஷயங்கள் காணாமல் போனதாக அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பந்தலில் வைக்கப்பட்டிருந்த இரும்பு ராடுகள், அதே போல தண்ணீர் டேங்குகள் ஆகியவையெல்லாம் திருடு போயிருப்பதாக சொல்கின்றார்கள். உரிமையாளர்கள் கண் முன்னிலேயே பல பேர் அதனை தூக்கி கொண்டு சென்றதாகவும், அவ்வாறு தூக்கி கொண்டு சென்றவர்களை தடுத்து நிறுத்தி எதற்காக இதெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள், இது எங்களுடைய பொருட்கள், கீழே போடுங்கள் என்று சொன்னால் எந்த ஊரிலிருந்து வந்து இங்கே பஞ்சாயத்து செய்கிறீர்கள், போங்க என்று சொல்லி அடிக்க பாய்வதாகவும் ஊழியர்கள் பேட்டி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் அதே போல அந்த மாநாட்டிற்கு வந்தவர்களும் அந்த வாட்டர் டேங்குகளை எடுத்துக்கொண்டு சென்றதாகவும், பாதுகாப்புக்காக போடப்பட்டிருந்த அந்த தகரங்கள் அந்த தகரங்களை எல்லாம் கூட அள்ளி கொண்டு சென்று விட்டதாகவும் சொல்கிறார்கள். இதனால் ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான தங்களுடைய பொருட்கள் நஷ்டமாகிவிட்டதாகவும், காணாமல் போனதாகவும், களவு போனதாகவும் அவர்கள் வேதனையோடு பேட்டிகளிலே தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது நாற்காலிகள் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் உடைந்தது ஒருபுறம் என்று சொன்னால் களவு போனதையும் பார்க்க முடிகின்றது. வழக்கமாக சில கட்சிகளுடைய மாநாடு என்று சொன்னால் அந்த மாநாடு முடிந்ததும் வெளியில் இருக்கக்கூடிய வாழை மரங்கள், அதே போல அங்க இருக்கக்கூடிய பழங்கள், வாழை பழம் போன்றவற்றை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே சொத்துக்களுக்கு சேதம் என்பது போல அந்த வாடகையாக கொண்டு வந்து போடப்பட்டிருந்த சேர்கள் சேதம். ஏற்கனவே கூட ரோஹிணி திரையரங்கிலே இதே போலத்தான் ஒரு டீசர் வெளியிட்ட போது அந்த தியேட்டரினுடைய அனைத்து சேர்களும் அடித்து நொறுக்கப்பட்டது. அது போலத்தான் இங்கும் இந்த விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது. விஜயை பார்ப்பதற்காக வந்த ரசிகர்கள், தொண்டர்கள் அவரை பார்க்கும்போது ஏறி நின்று அட்டகாசம் செய்து இது போன்று அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருப்பதாகவும் ஒருபுறம் சொல்கிறார்கள். அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தொடர்ந்து இது போல ஆர்ப்பரிக்கக்கூடிய காரணத்தினாலே இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாகவும், அதே போல மாநாடு முடிந்து செல்லும் போது ஒரு சில விஷமிகள் இது போன்று பொருட்களை திருடி சென்று விடுகிறார்கள். சில பேர் மாநாட்டிற்கு இது போன்று ஏதேனும் பொருட்கள் கிடைக்குமா என்பதற்காகவே மாநாட்டிற்கு சம்பந்தம் இல்லாத சில பேர் வருகிறார்கள் என்றும் இந்த குற்றச்சாட்டுகளை அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்களும் முன்வைக்கிறார்கள்.